Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் மூலமாக பயனுள்ள பல மருத்துவ வீடியோக்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். நிறைய பேரினுடைய ஃபேவரட் சேனலாக நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ரகசியமான மருத்துவ குறிப்பு என்ன தெரியுமா? நீண்ட நேரம் இல்லறத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு. அண்ட் உங்களுக்கு பலம் எப்பயுமே குறையாதபடியும் ஆண்மை சக்தி எப்பயுமே உடல்ல குறையாதபடியும் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மருத்துவ குறிப்புகள் சித்த நூல்களில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒருவருடைய மூப்பினை தவிர்த்து இளமையை எப்போதும் வைத்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மருத்துவ முறையாக இது பார்க்கப்படுது. அது பார்க்குமிடமெங்கும் பரவி இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் கற்றாழை அப்படிங்கிறது. நீங்கள் எங்கே பார்த்தா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கற்றாழையை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் எடுத்து வீட்டில் நட்டு வச்சாலும் அதுக்கு பெரிய பராமரிப்பு தேவையில்லை. வறண்ட இடத்துல கூட இந்த கற்றாழையானது வளரும். இந்த கற்றாழையில் இருக்கிற சக்திகள் எண்ணற்ற சக்திகள் இருக்கு. உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகலவிதமான நோய்களுக்கும் சர்வரோக நிவாரணியாக இந்த கற்றாழை விளங்குகிறது. இந்த கற்றாழையில பார்த்தீங்கன்னா முதுமையை நீக்கி இளமையை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. இந்த கற்றாழைக்கு இன்னொருடைய பெயர் பார்த்தீங்கன்னா குமரி அப்படிங்கிறது மற்றொரு பெயர். குமரி அப்படின்னா இளமைன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு எப்போதும் இளமையை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த கற்றாழை. இந்த கற்றாழையை ஒவ்வொருவரின் வீடுகளிலும் நாம் வளர்க்க வேண்டும். எல்லார் வீட்டிலையும் ஒரு சின்ன தொட்டியில கூட வச்சு வளருங்க. இதுக்கு பெருசா பராமரிப்பு தேவையில்ல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கற்றாழையினால என்னென்னலாம் நன்மை கிடைக்கும்னா, முதல் விஷயம் உடல் ஹீட் கண்ட்ரோல் ஆகும், உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், தாம்பத்தியம் சீக்கிரம் முடிஞ்சு போகுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றவங்களுக்கு அந்நிலை மாறி உங்களுக்கு நீண்ட நேரம் தாம்பத்தியம் ஏற்படும். மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கற்றாழை பயன்படுத்தி லேகியங்கள் எல்லாம் செய்வாங்க. கற்றாழை லேகியம் அப்படின்ட்டு அது பேரு. அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த கற்றாழை லேகியம். அது வந்து ஆண்களுடைய தாது புஷ்டிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த கற்றாழை லேகியம் இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குதுங்க, நிறைய மருத்துவ பொருட்கள் இருக்கு. நம்ம யூஸ் பண்ணி பல மடங்கு பயனினை அடையலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இந்த கற்றாழையுடைய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் இருக்கிறாரு, அவருக்கு பலகீனம் இருக்குது, சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட் இருக்குது, இல்லறத்துலையும் ஒரு நீடித்த நேரம் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் தினமும் காலையில் எழுந்திரிச்சிட்டு இந்த கற்றாழைய ஒரு பீஸ் அளவுக்கு உடைச்சிட்டு, ஒரு பீஸ்னால் நம்மளோட உள்ளங்கை அளவை விட ரொம்ப கம்மியாக, அந்த உள்ளங்கையில் பாதி அந்த அளவுக்கு பீஸ் இருந்தால் போதும். எடுத்துட்டு மேலே இருக்க அதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருங்க. அது சுற்றி இருக்கிற அந்த மஞ்சள் நிற ஒரு ஜெல் மாதிரி வரும், அதில் நச்சுத்தன்மை இருக்குது. இந்த கற்றாழையை உடைக்கும் போது ஒரு மஞ்சள் கலராக ஒன்று வெளிவரும், அதில் நச்சுத்தன்மை நிறைய இருக்குது. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே இருக்க அந்த பச்சை நிற தோலை சீவிட்டு உள்ளே இருக்க அந்த வெள்ளை நிற அந்த ஜெல் போன்ற அந்த அமைப்பு, ஜெல்லி மாதிரி இருக்கும், அதை வந்து 7 முறை தனித்தனியாக புது புது தண்ணீரில் கழுவ வேண்டும். ஏங்க அதை 7 முறை சுத்தகரிப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி 7 முறை சுத்தகரிப்பு பண்ணுவதின் மூலமாகத்தான் அது வந்து பரிபூர்ண சுத்தமாகும். இது பேர் கற்றாழை சுத்தகரிப்பு அப்படின்னுட்டு இதனுடைய பெயர். ஸோ அப்படி சுத்தம் பண்ணிட்டு இந்த கற்றாழை ஜெல்லியை நீங்கள் எடுத்துட்டு 7 முறை சுத்தம் பண்ணிட்டு எடுத்துட்டு மோரில் நல்லா ஒரு டம்ளர் பசும் மோரில் இந்த கற்றாழை ஜெல்லியை வந்து போட்டு குடிக்கலாம். இல்லை கற்றாழை ஜெல்லி உங்களோட வாயில் போட்டு விழுங்கிட்டு இந்த மோரை வந்து குடிக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா, தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா ஒரு 7 நாள் இதை தொடர்ச்சியாக செய்யுங்க. அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டிவ் டேஸ், 1 டே விட்டு ஒரு நாள், அப்படியே போயிட்டு வாரத்துக்கு 2 நாள் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நரைதிரை மூப்பு மாறி இளமை உங்களுக்கு பூத்து குலுங்கும், நரம்புகள் முறுக்கேறும், உடல்லே அற்புதமான அளவுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், அதே மாதிரி தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. அதான் சொன்னேன், நரை திரை மூப்பு இது எல்லாம் நீங்கி உங்களுக்கு நீண்ட நேர இல்லறத்திற்கு தேவையான உடல் பலத்தை இந்த ஒரு மருத்துவ குறிப்பு நிச்சயம் கொடுக்கும். ஸோ இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ரிசல்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா, நான் இந்த உள்ளங்கையில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். சின்ன பீஸ் இருந்தால் போதும். சின்ன பீஸ், ரொம்ப பெருசாக ஒரு மடல் ஃபுல்லாக சாப்பிடணுங்கிறதுலாம் இல்லை, சும்மா ஒரு குட்டி பீஸ் இருந்தால் கூட போதும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே உடல் ஹீட் குறையும். மெயினாக சில பேர் இந்த நீடித்த நேரம் இல்லறம் அமையவில்லை என்ற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்க அவங்ககிட்ட பேசும்போது சொல்லுவேன், உடல் ஹீட்டை நீங்கள் எப்பயாவது செக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏங்க அப்படிம்பாங்க. உடல் ஹீட்டு தான் மிக மிக முக்கியம். பாடி ஹீட்டு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறும். அதே நேரத்தில் பாடி ஹீட் வந்து ரொம்ப லோவானாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. சீராக உங்களுடைய உடம்புல அந்த ஹீட் இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீடித்த நேரம் இல்லறம் கிடைக்கும். அதனால தான் எப்பயுமே பாடி ஹீட்டை வந்து சீராக வச்சுக்கோங்க அப்படின்னு நாம் சொல்கிறது. அதனால் இந்த கற்றாழை பானம், இதை ஒரு பானம்னே சொல்லலாம், மோர் கற்றாழை பானம் ரொம்ப நல்ல முறையில் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு வைத்திய முறையாக இருக்கும். நிச்சயம் செய்து பார்த்து பயனினை அடையுங்கள். அதே மாதிரி சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திரவம், அதாவது இந்த உச்சநிலை அடையும் போது வெளிவர்ற அந்த வெள்ளை திரவம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க. இது சில பேருக்கு மன உளைச்சலாகவும் அமையுது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி வருதுங்க, கெட்டியாவே இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கெட்டியா இருந்தாதான் அதுல உயிரணுக்கள் இருக்கிற மாதிரியும் சொல்றாங்க, கெட்டியா இருந்தாதான் குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க, கெட்டியா இருந்தாதான் ஆண்மையே அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு அப்படி வர்றது இல்லைங்க, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங்க்கு உடல் ஹீட்டுனால இந்த மாதிரி தண்ணி மாதிரி வரலாம். நம்ம நார்மலாக பச்சை தண்ணி மாதிரி தான் வரும் சில பேருக்கு. இதுக்கு உடல் ஹீட் ஒரு பெரிய காரணமாக இருக்கும். இந்த கற்றாழை மோர் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனாலையும், வெந்தயம் சாப்பிடலாம், இளநீர் குடிக்கலாம், இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யறதுனால கண்டிப்பாக உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, இயற்கையாகவே அடிக்கடி வந்து கைப்பழக்கம் செய்பவர்கள் அடிக்கடி வந்து வெளியேற்றுறாங்க இல்லையா, அப்போ செய்யும்போது அந்த திரவத்துக்கு தேவையான மாவுச்சத்தையும் திடமாக்க தேவையான ஒரு விதமா அது பார்த்தீங்கன்னா ஒரு மாவு பொருள் தான், அதை கொடுக்கிற அந்த அளவுகள் குறைபாடு ஏற்படும். ஸோ இதனால சில நேரங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக ப்ராப்ளம் இல்லை. தண்ணி மாதிரி உங்களுக்கு வந்தாலும் கூட அதை நீங்கள் செக் பண்ணனா ஆய்வகத்தில் கரெக்டாக எவ்வளோ உயிரணுக்கள் இருக்குமோ அந்த உயிரணுக்கள் இருக்கும். எவ்வளோ உயிரணுக்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமோ, மடியாமல் ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கணுமோ அவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கும். குழந்தையும் பிறக்கும். சில பேர் கேட்குறாங்க, தண்ணி மாதிரி வந்தால் குழந்தை பிறக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. இது முற்றிலும் தவறான கருத்து. தண்ணி மாதிரி வந்தாலும் குழந்தை பிறக்காதுங்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியான பயம், ஆண்களுக்கு இருக்கிற உளவியல் ரீதியான பயம். இப்போ நான் இதை சொன்ன உடனே சில ஆண்கள் கேட்பாங்க, என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ வந்து நான் கைப்பழக்கம் பண்ணுறேனே அது தவறா அப்படின்னுட்டு அடுத்த கேள்வி வந்து முன்னெடுத்து வைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஆண்கள் வந்து சுயமாக அவர்கள் இன்பத்தை தேடிக்கிறது அப்படிங்கிறது தவறான செயல் இல்லவே இல்லை. எந்த மருத்துவ ஆய்வுகளும் ஆண்கள் பெண்களினுடைய அந்த தன்னிச்சையான இன்பத்தை தேடிக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை தவறு என்று சொல்லவில்லை. It's common அப்படின்னு சொல்லுது. இன்னும் சொல்ல போனா சில ரிப்போர்ட் படி இதை ஊக்கப்படுத்துறாங்க. இதை வந்து மக்களிடையே ஊக்கப்படுத்துறாங்க, ஆண்கள் கிட்ட ஊக்கப்படுத்துறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணினுடைய அந்த கலவி ஆசையை, அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை அந்த ஆணால கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு பெண் பார்த்தீங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. ஆனா பட் ஒரு ஆணால அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த நிலையில அவங்க எப்படியாவது அந்த ஆசையை தணிச்சாகணுங்கிற சூழ்நிலையில ஒன்று விலைமாதர்கிட்ட போகணும், இல்லைன்னா தனக்கு தானே இன்பத்தை தேடித்தான் ஆகணும். நான் வந்து சொல்றது திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்றேன். கல்யாணம் ஆச்சுன்னா உங்களோட துணை கூட நீங்க ஈடுபடலாம். கல்யாணம் ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்க? இது ரெண்டை தான் பண்ண முடியும். விலைமாதர்கள்கிட்ட போற பட்சத்துல அது வேற மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நோய் தொற்று வரலாம், அதே மாதிரி ஏகப்பட்ட சமூக சீரழிவுகள், இந்த அடிச்சு போட்டு பணத்தை எடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய நடக்குது. இந்த மாதிரி இப்போ உயிருக்கு ஆபத்தான விஷயமா கூட அது முடியலாம். ஸோ அங்கே போக முடியாது. அப்போ எப்படி தான் அது அந்த உணர்வை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, அவர்கள் தன்னிச்சையாக இன்பத்தை கைப்பழக்கம் செய்துதான் அவர்கள் அந்த உணர்விலிருந்து நீங்கி உச்சத்தை அடைய முடியும். ஸோ இது ஒரு தவறான செயல் என்று தயவு செய்து நினைத்துக்கோ. இது ஒரு இயற்கை செயல். இது ஒரு இயற்கை செயல். எப்படி நாம் வந்து எச்சில் துப்புறோம், எப்படி நம்ம சிறுநீருக்கு போகிறோம், இந்த மாதிரி ஒரு இயற்கை கழிவு மாதிரி தான் அது. நீங்கள் வெளியேற்றவில்லை அப்படின்னா அதுவே வெளியேறிடும். இப்போ நீங்கள் பல ஆண்கள் வந்து சொல்லுவாங்க, நான் செய்யறது இல்லைங்க, நான் செய்யறது இல்லைங்க அப்படிம்பாங்க. நீங்கள் செய்யலைன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அது சிறுநீரில் போயிடும். ஏன்னா இந்த திரவம் உற்பத்தி ஆகிற அந்த இடம் வந்து ஒரு டேங்க் மாதிரி இருக்கும், ஒரு தண்ணி டேங்க் மாதிரி இருக்கும். பொதுவாக தண்ணி டேங்கர்ல தண்ணி ரொம்ப ரொம்பிடுச்சுன்னா வழிஞ்சிரும். அது மாதிரி தான் தண்ணி டேங்க்ல தண்ணி ரொம்பும் போது நீங்கள் வெளியேற்றினீங்கன்னா வெளியேற்றிடலாம், இல்லைன்னா அதுவாக வழிஞ்சு வெளியே வந்துடும், சிறுநீரில் வெளியே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக சிறுநீரில் அது வெளியே போயிடும். உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நான் செய்யலாம்பீங்க, பட் அது எவ்வளோ டைம் எப்படி போகணும்னு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வெளியேறிவிடும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அந்த சுயமாக அவர்கள் வந்து இன்பத்தை செஞ்சுக்கிறதுங்கிறது தவறான விஷயம் இல்லை. It's more common. But இது எந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஆண்கள் அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அவங்க வந்து இந்த தாம்பத்தியத்தையே விரும்ப மாட்டாங்க. உடலும் உடலும் இணையிற அந்த தாம்பத்தியத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க. இல்லைங்க, அதில் கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனை விட எனக்கு இதில் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்கிற கூட்டம் நிறைய இருக்குது. நிறைய ஆண்கள் அப்படி இருக்கிறாங்க. உளவியல் ரீதியாக மன ரீதியாக இதற்கு அடிமையாகி இதே வேலையாகவும் சில பேர் இருப்பாங்க. டெய்லி 3 தாட்டி 4 தாட்டி அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக இதில் கலோரி பேர்ன் ஆகுமானா ரொம்ப மினிமமாக கலோரி பேர்ன் ஆகும். ஒரு 2 இட்லி சாப்பிட்ற கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும் நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சுக்கிட்டீங்கன்னா. இப்போ ஒரு நாளைக்கு 2-3 தாட்டி செய்யும்போது கலோரி ரொம்ப பேர்ன் ஆகும்போது உடம்பு கொஞ்சம் டயர்னஸ் ஆகும், நிச்சயமாக டயர்னஸ் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, அதே திங்கிங்கில் இருக்கும்போது உங்களுடைய நார்மல் ஒர்க்கு, டெய்லி ஒர்க்கு ரொம்ப குறையும். இல்லை செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு வரலாம். உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களால் போக முடியாது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்னால உங்களுக்கு வந்து உங்களுடைய லைஃபோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு இது ஒரு தடையாக இருக்கும். ஸோ எதுவுமே மினிமமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்ட அளவுகளில் இப்போ டெய்லி ஒன் டைமுங்கிறது it's more common அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை வாரத்துக்கு 2 முறை 3 முறை இந்த மாதிரி தாராளமாக இருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. சரிங்களா? இதை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இரவில் வெளியேறிடுது அப்படிங்கிற ப்ராப்ளம்ஸும் நிறைய ஆண்கள் வந்து இப்போது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இரவு தூங்கும் போது வெளியேறுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்கலாம், உங்களோட மனசு தூங்காது. உங்களோட கனவுகளில் தோன்றக்கூடிய சில உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிற காட்சிகள் இது உங்களுக்கு உணர்வுகளை தூண்டி உங்களுக்கு வந்து இரவிலேயே அது வெளியேறத்துக்கு ஒரு காரணமாக அது அமையும். சில பேருக்கு அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வெளி வந்துடும். அதான் நான் சொன்னேன், டேங்க் தண்ணி மாதிரி எப்படி தண்ணி ரொம்பனா டேங்க்ல இருந்து தண்ணி வழிஞ்சு வருதோ அந்த மாதிரி அங்கே வந்து அந்த அந்த திரவம் ரொம்ப ரொம்பிடுச்சுன்னா அது வந்து லீக்கேஜ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இரவில் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருந்தால் அதை நினச்சும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் வந்து தன்னிச்சையாக இன்பத்தை தேடிக்கிறீங்க அப்படின்னா அதை நினச்சும் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் சில ஆண்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃப்டர் தாம்பத்தியத்துக்கு அப்புறம் அதீத தலைவலி வருது, அதீத உடல் அசதி வருது, இது எதனால? அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி வருது அப்படின்னா it's commonly psychological problem. உங்களுடைய மன ரீதியான ஒரு விதமான ஒரு பயம் இதனால் வருது. இப்போ எனக்கு தலைவலி வருமோ, இதை செஞ்சு முடிச்சாட்டி தலைவலி வருமோ வருமோ வருமோனா வந்துடும். எனக்கு வந்து உடல் வலி வருமோ வருமோனா வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயத்த உங்களோட உடல் செஞ்சிடும். அதுவும் இந்த இல்லற மாதிரியான விஷயங்களை உச்சத்தை அடையும் போது ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு உங்களுடைய மனம் சொல்வதை தான் உங்களோட உடல் கேட்கும். ஏன்னா உடல் அங்கே தளர்வாயிடும், சோர்வாயிடும். ஸோ உடல் சோர்வான வேட்டி உங்களோட மனசு அங்கே என்ன சொல்லுதோ அதை தான் அந்த உடல் கேட்கும். அதனால் நீங்கள் இல்லறம் முடித்த உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அடுத்த ஒரு சில மணி நேரத்துக்கு தொடரும். அதனால் எந்த ஒரு இல்லறத்துக்கு பிறகும் இந்த உடல் வலி வருது, தலைவலி வருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இல்லறம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தூங்கிடுவாங்க, நல்லா அசதியாக அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவாங்க. இதெல்லாம் வந்து அப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது.
இல்லறத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இப்போது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சில பேர் மது குடிப்பாங்க. இந்த மது குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, மூளையோட சிக்னல் வந்து அங்கே கட்டாயிடும். அப்போ மூளை வந்து இதை செய் அதை செய்யு சிக்னல் கொடுக்கறது கட்டாயிடும். உடம்போட அந்த ஒரு ஆக்டிவும் கட்டாயிடும். ஸோ உங்களுடைய மனசு, மூளை அதுவும் மனசு தான், அங்கேருந்து தான் சிக்னல் வருது. பட் அது கொஞ்சம் நல்லது கெட்டது கொஞ்சம் லோ பண்ண வேட்டி உடம்பு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைக்கு தள்ளப்படுது. இப்போ ஒரு போதை வஸ்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அது சாப்பிடக்கூடாது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்னா, உடல் வந்து உங்களோட மனசு பேச்சை கேட்காது, மனசு உடலோட பேச்சை கேட்காது. என்ன சொல்ல போனால் உடல் ரொம்ப தளர்வாயிடும், சோர்வாயிடும். ஸோ நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கட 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 கடன்னு சொல்லிடுவீங்க. கிட்டத்தட்ட மூளையும் உடலும் கிட்டத்தட்ட ஒரே வேலந்தில் தான் போகும். உங்களோட மனசு, அந்த உள் மனசு இருக்குது இல்லையா, அங்கேருந்து தான் எல்லாமே வெளிவரும். தான் குடிச்சவன் உண்மையை பேசுவான் அப்படின்னு சொல்லுவாங்களே. இந்த மாதிரி சில நேரங்களில் உடல் தளர்வாகும் போது, இப்போ பாருங்க, காய்ச்சல் வரும், ரொம்ப காய்ச்சல் வரும், உடம்பு ஒன்றுமே முடியவே முடியாது. உங்களோட மனசு வந்து நல்லா தூங்கணும்னு சொல்லும், காரமாக சாப்பிடணும்னு சொல்லும், என்னென்னமோ தோணும், நீங்களும் ஆசைப்படுவீங்க பாருங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி உடல் தளர்வாகும் போது மனது என்ன நினைக்குதோ அதை தான் உடம்பு ஆக்டிவேட் பண்ணும். ஸோ ஒரு இல்லறம் முடிந்த பிறகு ஆண்கள் இந்த மாதிரி திங்கிங்கை தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எனக்கு வந்து தலைவலி வருமோ, எனக்கு உடம்பு வலி வருமோ, எனக்கு அப்படி ஆகுமோ இப்படி ஆகுமோன்ட்டு மோர் திங்கிங், அதிகப்படியான திங்கிங், இதை நாம் வந்து நினைக்கும் போது அதையே உடம்பு, ஓ அப்படியா உனக்கு இப்போ தலைவலிக்குமா, தலைவலியை கொடுக்குறேன், ஓ உனக்கு உடம்பு வலிக்குமா, உடல் வலி கொடுக்குறேன்னு உங்களுக்கு கொடுத்துடும். ஸோ இந்த மாதிரி நினைக்காம ஓகே I am okay அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் வச்சிங்கனாவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஒரு திருப்திகரமான இல்லறம் என்பது அன்பில், காதல் இதிலிருந்து தான் ஆரம்பிக்குது. சும்மா போனோம், இல்லறம் வச்சுக்கிட்டோம், வந்தோம் அப்படின்னுட்டு இல்லாமல் நல்லா பேசுங்க, காதலை வெளிப்படுத்துங்க, அந்யோன்யத்தை அந்யோன்யமாக இருந்து தாம்பத்தியம் நடத்துறதுங்கிறது வேற, வெறும் தாம்பத்தியத்தை மட்டும் நடத்துறதுங்கிறது வேற. அந்த அந்யோன்யம் தான் அங்கே ரொம்ப முக்கியம். அன்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சு பாருங்க, சிறப்பான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு இந்த இல்லறத்தில் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.